கர்த்தர் ஆக ஆபிரகாமை தேடி போய் ஆபிரகாமை அழைத்து கொடுத்த முதல் கட்டளையும் ஆசீர்வாதமும் உடன்படிக்கை. முத ஆண்டவர் சொல்றார், போ, தேடி போறாரு, கட்டளை கொடுக்க சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுல வந்திருந்துன்னு சொல்லிட்டு போறான் இந்த மனுஷன். வழியில கண்டு சொன்னாலும் பிரச்சனை இல்லையே, வீட்டுல காணியாரு. ஆபிரகாம்கிட்ட தேடி வாராரு, வந்துட்டு சொன்னார், ஓடி போ, நான் காணு, இந்த இடத்துக்கு போன்னு சொல்லல. எப்படி இந்த இடத்துக்கு போன்னு சொல்லல, இந்த மார்க்கெட்டில் போய் வாண்டினான்னு சொல்லல, இந்த இடத்துல உனக்கு பொன்னுளை அங்க போன்னு சொல்லல, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ. இப்ப வாசிங்க எபிரேயர் பதினொன்னு ஆறு.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
விசுவாசம் இல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறது கூடாத காரியம்.
ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ஏன் என்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர்கள் என்றும். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டதும் ஆண்டவருடைய கட்டளையை கேட்டதும் மனசுக்குள்ள முடியுமா? ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, தேடி போறாரு, வீட்டுல போய் தேடி வீட்டுல போறாரு, போய் இருந்து சொல்றாரு, ஆபிரகாம் இருந்து சொன்னாரா நின்னுன்னு சொல்லியிருப்பாரா? நின்னுட்டா பாவம், அந்த தெய்வத்தை இருக்க இடம் கொடுக்காம நிக்க வச்சிரு. அவரு அந்த ஆபிரகாமுக்கு வீடை தேடி போனாரா இல்லையா? அப்ப அவன் எங்க இருந்தான்? கூடாரவாசல் இல்லையா? தொழில் செஞ்சிட்டு இருந்தான். சிலை செய்யக்கூடிய தொழில், சிலை செய்யக்கூடிய தொழில் செஞ்சிட்டு இருந்தான். வீட்டில் போய் பார்த்தாரா? பெண்டாட்டி சொல்லி பார்த்தா, நீ என்ன சொல்ல வாராரோ இந்த மனுஷன், எங்க ரெண்டரையும் வாழ விட மாட்டார். அவர் அழகா என்னைக்கும் செஞ்சு பறக்கி எடுத்து தின்னுட்டு இருக்கார். போனார் வீட்டில், பொண்டாட்டி என்ன சொல்லியிருப்பா, என்ன சொல்லியது, வீட்டில் இல்லை பார்த்துலுங்க பாஸ்டரே, பாஸ்டர் இல்லை, ஆண்டவரை வீட்டில் இல்லை, எங்கே போன? ஆண்டவர் தெரியுமா தெரியாதா? தெரியும். எங்கே போன? அது இந்த அந்த சிலை என்னதை செய்து கொஞ்சம் சம்பாதிச்ச பேருக்கு அப்படிங்கன்னு தள்ளிட்டு போயிடணும். அவர் பின்ன காலா நடையா நடந்து நடையா நடந்து நடையா நடந்து போய் ஆபிரகாமேன்னு விളിச்சார். இப்படி நடந்து போய் ஒரு மனுஷனை ஊழியத்துக்கு அழைச்ச அழைப்பை ஏற்றுக்கொண்ட மனுஷனும் அழைச்ச மனுஷனை யார்? எலியா, எலிசாவை.
வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்தை தேடி போறார். ஆமென். மனுஷர்ல மனுஷர்ல. ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஆபிரகாம எப்படி அழைச்ச போனாரோ நம்ம படிச்சம்பா அந்த ஸ்டைலு தான் என் கண்ணு முன்ன வந்து நிற்கும் எலியாவை. ஆமென். எலியாவை என்ன செஞ்சிருப்பாரு? வீட்டில் போயிருப்பார். அங்கே வீட்டில் உள்ள அம்மா சொல்லியிருக்கோம், என்ன சொல்லியிருப்பேன், அவன் உள்ள போயிருக்கிறான், அவன் இப்போ ஒன்று வரமாட்டாங்கன்னு. சரி, வாரான வரல, நான் அவனை ஒன்று பார்த்துட்டு ஒன்று வயலங்கரையில் தொழி இருக்குமா இருக்காதா? ஆ? அவர் கரையில் நின்று அந்த புல்லில் நின்று இப்படி நின்றுட்டு, ஏன்னா ஷூ போட்டிருப்பாரு, லேஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பார், நல்ல கால் இருக்கமா ஒரு ஃபேண்டெல்லாம் போட்டிருக்கோம். கீழே கால் வச்சா என்ன படம் சொல்லுங்களா? தொழி படம். அதனால எலி எலிசா யாரு? கர்த்தருடைய உயர்ந்த மனுஷன். அதனால வரப்பில் நின்றுட்டு எலிசாவே எலிசாவே வா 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 ஓடி வந்தோடனே சால்வை போட்டுன்னு வந்தார். அப்படி தானே? அவன் நின்ன இடத்துல கொண்டு போட்டான். அவன் எங்கே நின்னா? ஏர் பூட்டி சேரில் நின்று உழுதுட்டு இருந்தான். இன்னைக்குள்ள ஊழியக்காரங்களுக்கு நல்ல பளிங்கு கல், அதில் இந்த குளுந்துர எண்ணெய் ஷூ சாக்ஸு, அந்த இதில் அழுக்குப்பட்ட காலுல சாக்ஸில் அழுக்குப்பட்ட எண்ணெய் ஷூவு எப்படி எல்லாமோ நிற்கணும் இல்லையா? நினச்சி பாருங்க. அதே மாதிரி தான் ஆண்டவர் பாருங்க, முன்மாதிரியாய் காட்டி கொடு- எலியாவுக்கு முன்மாதிரியாய் காட்டி கொடுத்தது. ரெண்டையும் கற்பனை பண்ணி படிங்க பார்ப்போம். ஆண்டவரையும் எலியாவையும் கற்பனை பண்ணி பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் ஆபிரகாம் அழைச்சி எப்படியெல்லாம் செய்தாரோ அதே மாதிரி எலிசாவையும் நடத்திட்டு இருந்தார். சரி, ஆபிரகாம் போனார் இல்லையா? பொண்டாட்டி சொல்லியிருப்பா, நேர வேலை கொடுத்துட்டு போய் ஆபிரகாமேன்னு ஒரு விழி விழிச்சிருப்பாரு. உள்ள என்ன செஞ்சிருக்காங்க ஆபிரகாம்? உள்ள என்ன செஞ்சிருக்காங்க? பயந்துருக்கும். என்ன சொல்ல போறாரோ, கண்ட உடனே முகம் என்ன செய்ய, என்ன பேச போறாரு, என்ன செய்ய போறாரு, என்னத்தெல்லாம் சொல்ல போறாரோன்னு ஒரு பயம். அப்படிதானே? அவன் அப்படி இல்லை, கொழுந்து விட்டு எரிஞ்சு என்ன காரணமோ என்று ஆண்டவரேன்னு கூப்பிட்டான். அப்பதான் சொன்னாரு, நான் காண்பிக்கிய தேசத்துக்கு போன்னு சொன்னார். அவன் நான் பார்க்கட்டு, இன்னைக்கு ஒரு நாளும் கல்யாண வீடு, பாக்கி இருபது நாளும் நான் போயிடலாம். எப்படி ஆண்டவர்கிட்ட சொன்னது அவன், ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு அத்தைக மகளுக்கு கல்யாணம், இன்னைக்கு ஒரு நாளும் போட்டு ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு நேற்று நான் போயிட்டு வந்தேன், எங்கள் ஆராதனை போயிட்டு வந்தேன், கொஞ்சம் துதியெல்லாம் இருந்து உடம்பு கொஞ்சம் டயர்டு, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு போட்டு செவ்வாய்க்கிழமை தொட்டு போகலாம். ஆ? அன்னைக்கு பிள்ளை பிறந்து அன்னைக்கு பிள்ளை பிறந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டில் வந்து கொஞ்சம் அவனு அப்புறம் நான் போய்க்கலாம் சொன்னானா? ஆ? ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன செஞ்சான்?
இப்போ ஆபிரகாம் புறப்பட்டு வந்தான். புறப்பட்டு வந்தோடனே அந்த காரியங்களை செய்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் ஆசீர்வாத கட்டளைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் ஆசீர்வாதம். ஆமென். அப்ப கட்டளைக்கு கீழ்ப்படியலை இங்கே ஆசீர்வாதம் கிடைக்குமா கிடைக்காதா? ஆ கிடைக்குமா கிடைக்காதா? ஆ கிடைக்காது. கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம் கிடைக்குது. ஆமென், ஹல்லேலூயா. கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சா என்ன கிடைக்குது? ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆமென். வாசி ரெண்டாவது வசனமும் மூணாவது வசனம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து
உன்னை ஆசீர்வதித்து பெயரை பெருமைப்படுத்துவேன்.
உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம்
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று.
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ புரிஞ்சுதா? நமக்கும் ஒரு கட்டளை ஆண்டவர் தந்தா, நம்ம திருச்சபைக்கு ஒரு கட்டளை தந்தா அதுக்கு கீழ்ப்படிஞ்ச ஆசீர்வாதம். ஆமென். கீழ்ப்படியலைங்க என்ன இல்லை? ஆசீர்வாதம் இல்லை. ஆமென். இப்போ ஆபிரகாம் அழைச்சாரு, கட்டளையை கொடுத்தாரு, கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்தான். அதனால கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படியே இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நடந்து போயிட்டே இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா, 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 ஹாலே. இந்த ஆசீர்வாதத்துக்கு விளக்கம் என்னன்னா, அது பாருங்க, ஒன்று வாசி வாசிங்க, மூணாவது வசனத்தை வாசி.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், சபிப்பேன்.
பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம்
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
அப்ப பூமியில் உள்ள வம்சம், அப்ப ஆபிரகாமுடைய வம்சம் யாரு? இயேசு கிறிஸ்து. ஆமென். ஆபிரகாமுடைய சந்ததியில வம்சம் தான் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆபிரகாமுக்குள்ள யார் ஆசீர்வதிக்கப்பட்டது? இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டார். அவருக்குள்ள இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். கலாத்தியர் மூணாவது அதிகாரம் எட்டு ஒன்பது. மேலும் ஆ என்று ஆ இந்த ஆசீர்வாதம் யாருக்கு கொடுத்தது? இந்த கலாத்தியர் சொல்லப்பட்டிருக்க யாது சொல்றார், அதை முன்குறித்து சொல்றான். ஆபிரகாமுக்கு கொடுத்த வா வார்த்தையை எடுத்து காட்டாட்டு சொல்றான். அல்லேலூயா. வாசி கலாத்தியர் மூணு எட்டு ஒன்பது ஒருக்கா கூட எட்ட வாசி. மேலும் விசுவாசத்தினாலே
ஆக்குகிறார் என்று
புறஜாதிகளை நீதிமான்களாய் மான்களாய் ஆக்குகிறார் என்று.
வேதம் முன்னாக கண்டு வேதம் முன்னாக கண்டு வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் உண்டானது.
ஆ? யாரு? வேதம் முன்னாக கண்டு உனக்குள் என்று. புரியுதா உங்களுக்கு? புதிய ஏற்பாட்டில் அதை சுட்டி காட்டுகிறார். அப்ப ஆபிரகாமுடைய சந்ததி யாரு? இயேசு. இயேசுக்குள்ள இன்னும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். பாருங்க, கர்த்தர் எந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாதேன்னு சொல்லாத வரைக்கும், அந்த இடத்தை சுட்டி காட்டாத போ, நீ போ, நான் காண்பிப்பேன், நீ போ, புறப்பட்டு அந்த நேர போ. அவன் பாருங்க எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே இறங்கி போறான். அதான் ஒரு பைத்தியக்காரனை போல. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, பைத்தியக்காரன் இல்லை, எஜமானுக்கு வீட்டில் வளர்க்குற ஆடு, அந்த ஆட்டுக்கிட்ட ஒரு குலைய பில்லு காட்டி அப்படியே நம்ம போனால் அது புறப்பட்டு வந்துட்டே இருக்கும். அப்போ தான் என்ன செய்ய முடியும்? அதோட நல்ல பில்லுக்கு போட முடியும், நல்ல தண்ணி காட்ட முடியும், செய்ய முடியும். இந்த வாயில்லா ஜீவங்களை வழி நடத்துகிற அனுபவம் தான் கர்த்தருடைய பிள்ளைகளை மேய்க்கிறது. ஆமென். வேதத்தில் பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் பாருங்க ஆடு மாடு மேய்ச்சவங்க தான். ஆமென். மோசேயை பாருங்க, கற்றுக் கொடுத்தாரு. ஓடி போற காட்டில் போய் கொஞ்ச நாள் ஆடு மேயில, பெண்டாட்டிய கூட இருந்து ஆடி மே, ஊழியம் எல்லாம் ரெண்டாவது. ஆசாரியனுடைய மனைவி தான் யாரு? சிப்போரா. ஆடு மாடு தான் மேய்ச்ச. அங்கே கடை அடுத்த கூட்டிகிட்டு போனான். உடன்படிக்கை செய்யாமல் பிள்ளைகளை உடன்படிக்கை செய்யாம கூட்டிகிட்டு போனா. அவள் ஞானம் உள்ளவளாக இருந்தால் கற்கள் எடுத்து அறுத்து போட்டான். அடுத்து சொன்னா, இது பெரிய ஓத்திரம், நீ கொஞ்ச நாள் அங்கே இரு. ஆமென். இந்த பத்து வாதையும் தீர்ந்து பதினொன்றாவது சங்கார வாதையும் தீர்ந்த பிறகு உன்னை கூட்டிகிட்டு போறேன்னு. உடனே சிவராஜ் சொல்லல, என்ன ஏன் கூட்டிட்டு போறேன், என்ன கட்டிட்டு தள்ளிட்டான். அழுதாளா? சிப்ராளுக்கு அப்பா வந்து யாவை பொண்ணு கட்டியாச்சு, எங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு போகப்படாதுன்னு இருக்கு, கூட்டிட்டு போவேன்னு சண்டை பிடிச்சாளா? சிப்ராளுக்கு அம்மா வந்து சண்டை பிடிச்சாளா? ஆ? அப்ப சிப்ராளுக்கு அம்மா சொல்லியிருந்தா தப்பு தானே, தப்பு தானே? ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. பதினாறு, கலாத்தியர் மூணு பதினாறு.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
ஆபிரகாமுக்கும் அவனுக்கு சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டது சந்ததிக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று சொல்லியிருக்கிறார்.
சந்ததிக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார்.
ஹalleluya. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருவனை குறித்து சொன்னதுன்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவருடைய சந்ததி அதில் எழுதியிருக்கா? ஆ, வாசிங்க வாசிங்க.
அந்த
கிறிஸ்துவே. புரிஞ்சுதா? அப்ப ஆபிரகாம் கட்டளைக்கு கீழ்ப்படியாம இருந்தா, ஆபிரகாம் மறுபதில் சொல்லாம கட்டளை ஏற்றுக்கொண்டா. கட்டளை ஏற்றுக்கொண்ட உடனே உன் சந்ததிக்குள்ளுன்னு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அது ஒரு எல்கை இல்லாத ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் உடன்படிக்கையை செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அவர் தன் நாட்டையும் வீட்டையும் விட்டு புறப்பட்டு தேவனின் பராமரிப்பு, பாதுகாப்பு, வழிநடத்துதலின் மேல் நம்பிக்கை நம்பிக்கை வைத்தான். ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒண்ணுல ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து புறப்பட்டு வந்தான். யாக்கோபு ரெண்டு பதினேழு வாசி. யாக்கோபு ரெண்டு பதினேழு வேகம் வேகமா.
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலைத்தானே செத்ததாயிருக்கும்.
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் ஃபர்ஸ்ட்ல கீழ்ப்படிதல். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாம்கிட்ட சொன்னார், கீழ்ப்படிஞ்சாரா இல்லையா? ஏ ஆதாமிட்ட சொன்னான், கீழ்ப்படிஞ்சானா? செத்து போனான், ஆவியில செத்து போச்சு. ஆண்டவர் உறவாடு நின்னுது. ஃபர்ஸ்ட்ல கீழ்ப்படிதல். ஆமென். அப்ப இருபத்தி ஒரு நாள் பிரேயரை ஆண்டவர் தந்து, பரத்தில் என்று வார்த்தையை தந்து, ஆலோசனையை தந்து, இந்த இருபத்தோரு நாள் பிரேயரை வச்சிருக்கேன்னு அறிவிப்பு தந்து, இந்த இருபத்தி ஒரு நாள் பிரேயரை வச்சிருக்கிறதுல நீ வரல, உன் விசுவாசம் என்ன ஆனது? ஆண்டவரோடு வச்சிருக்கிற விசுவாசம், ஆண்டவரோடு வச்சிருக்கிற அந்த அந்த நம்பிக்கை, ஆண்டவரோடு வச்சிருக்கிற உறவாடு எது உண்மையா தப்பா? வாசிங்க பாப்போம். யாக்கோபு ரெண்டு பதினேழு.
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலைத்தானே செத்ததாயிருக்கும்.
ஆ ஆ செத்ததா இருக்கும். பதினாலாவது வசனத்திலிருந்து இருபத்தஞ்சாவது வசனத்தோட வாசி.
என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் ஒருவன் தனக்கு விசுவாசம்
என் சகோதரரே, எப்படி ஒருவன் எனக்கு விசுவாசம் உண்டு, நான் ஆண்டவரை விசுவாசிக்க, ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை துதிச்சு, ஆண்டவரை பாடி, ஆண்டவரை மகிமைப்படுத்தி என்ன சொல்லிட்டு கிரியை இல்லாம இருந்தா அவன் தன்னுக்குள்ள என்னதான் செத்ததான். கிரியை, அதாவது விசுவாசம் உண்டு என்று சொல்லி
கிரியைகள் இல்லாதவனானால்
கிரியைகள் இல்லாததனால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன?
அவனுக்கு பிரயோஜனம் என்ன? விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் ஆகாரம் இல்லாமல் இருக்கும்போது உங்களில் ஒருவன்
ஒரு சகோதரனாவது ஒரு சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் இருக்கும்போது, ஆ வாசி வாசி பார்ப்போம். அடுத்த வசனம் பதினஞ்சு.
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், உங்களுக்கு பசியார்கள் என்று சொல்லி சரீரத்திற்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது, ஆ சரி, அது முடிஞ்சு. பதினாறாம் வாசி. நோக்கி போங்கள் சொல்லியும் வேண்டியவைகளை அதை செய்யாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலைத்தானே செத்ததாய் இருக்கும்.
அப்படியே விசுவாசமும் கிரியைகளும் இல்லாதிருந்தால்
தன்னிலைத்தானே செத்ததாய் இருக்கும்.
தன்னினை தானே செத்ததா இருக்கும்.
ஒருவன் உனக்கு விசுவாசம் உண்டு,
உனக்கு ஒருவன் விசுவாசம் உண்டு என்றும் எனக்கு கிரியைகள் உண்டு என்றும்
எனக்கு கிரியைகள் உண்டு, கிரியைகள் உன் விசுவாசத்தை எனக்கு காண்பி.
காண்பி என்றால் எப்படி காட்ட முடியும்? ஆ, இன்னும் நான் சபையில் விசுவாசமாக இருக்கேன், சபையில் கரெக்டாக இருக்கேன், சபையில் நான் துதிச்சேன், நல்ல விசுவாசம் இருக்குன்னு இருபத்தோரு நாள் பிரேயரில் வராதவங்கள்ட்ட எப்படி காட்ட முடியும்? எப்படி காட்ட முடியும்? கிரியையில் தான் காண முடியும். ஐயோ பாவம், இருபத்தோரு நாள் பிரேயரில் என் பிள்ளைய வந்துருக்கு, பாவம் விசுவாசத்தோடு வந்தது, செல்ல அப்பா ஏதாவது கொடுக்கணும். ஆமே. அப்போ விசுவாசம் இருந்தால் அதை என்ன செய்யணும் சொல்லுங்களா? காட்டணுமா வேண்டாமா? காட்டணுமா வேண்டாமா? யாரு காட்டினது? ஆபிரகாம் காட்டினா. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு பதில் யோசிக்கவில்லை. பிள்ளைகளுக்கு சாப்பாடு என்ன கொடுப்பேன், என் பொண்டாட்டி எப்படி பாதுகாப்பேன், எங்கே போய் வீடை போடுவேன், எங்கே போய் கூடாரத்தை போடுவேன், ஐயோ இந்த சிலை செய்கிற வேலையை விட்டுட்டு வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்னு அவன் யோசிக்கவே இல்லை. எலிசாவை தெரியுமா? கொண்டு வந்த கொண்டு வந்த அவன் உழுதுட்டு நின்ன அந்த கலப்பையும் ஏரையும் வெட்டி, அப்படிதானே தீ மூட்டி அவன் உழுதுட்ட உழுதுட்ட ஊரண மாடை வெட்டி பலி போட்டான் ஆண்டவர். இது இருக்கட்டு, தையல் மிஷின் இருக்கட்டு, ஆண்டவரை துதிப்போம். நமக்கு இது நடக்கலைங்க, மிதிச்சு மிதிச்சாவது என்ன செய்யலாம், நாலு ஜம்ப் வரதாச்சுலாம். என் அவிவிசுவாசம் என்ன படலை படலை. ஆமே. அதில் விசுவாசம் இல்லாத, கிரியை இல்லாத விசுவாசம் தன்னில் தானே செத்தது. பதினெட்டு வாசித்தியா முடியா? பத்தொன்பது வாசி.
தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய், அப்படி செய்கிறதும் நல்லதுதான்.
விசுவாசிக்கிறாய், அது செய்கிறது நல்லதுதான்.
பிசாசுகளும் விசுவாசத்துக்கு நடுங்குகின்றன.
பிசாசுகளும் விசுவாசத்துக்கு நடுங்கின்றன.
வீணான மனுஷனே,
வீணான மனுஷனே, இந்த இருபத்தி ஒரு நாள் பிரேயருக்கு வராத்தைகளை சொல்லுகிறேன். வீணான மனுஷியே, வீணான மனுஷனே,
கிரியைகள் இல்லாத கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ?
கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ?
நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்.
ஆபிரகாம் செலுத்துற போது பட்டான்,
விசுவாசம் அவனை கிரியைகளோடு கூட முயற்சி செய்தது.
முயற்சி செய்தது
கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறாயே.
காண்கிறாயே.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்றார்.
அப்படி ஆபிரகாம் விசுவாசித்தான், அது எனக்கு நீதியாக. பாருங்க, விசுவாசமும் நீதியும் வேதத்தில் வருகிற முத இடம் குறிச்சு வச்சிருக்கோம். ஆமே ஆமே. விசுவாசமும் நீதியும் வேதத்தில் வருகிற முத இடம். விசுவாசம் என்பது நீதிக்கு சமம். அப்ப நீதிமானா இருக்கிறான் என்றால் விசுவாசமும் கிரியையும் உண்டாயிருக்கலாம். ஆமென்.
ஆமென். ஹalleluya, ஹalleluya. முத இடம் சொன்னா கண்ணை மூடிட்டு நம்பிடுறாங்க. ஒருவேளை இதுக்கு முன்ன இருந்தா எனக்கு சொல்லி தரணும் இல்லையா? நான் அதை என்ன செஞ்சிருவேன், என்னுடைய ஆவியின்படி அது முத இடமா இருக்கும், இருக்கு. ஆமென். ஹalleluya, ஹalleluya. தூக்கம் வருதா மகா? இல்லையா? சரி, ஹalleluya, ஹalleluya. எத்தனாவது வசனம் வாசித்தார்? ஆ, இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசி பார்ப்போம்.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கியம் நிறைவேறிற்று.
அப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், நீதியாக எண்ணப்பட்டது. அடுத்தது இருபத்தி நாலா
அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான்.
எண்ணப்பட்டான். அடுத்து இருபத்தி நாலா ஆ வாசி.
ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல,
ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல கிரியைகளினாலேயும்
கிரியைகளினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று நீங்கள் காண்கிறீர்களே.
நீ காண்கிறீர்களே, அந்தபடி
அந்தபடி ராகாப் என்னும் வேசியும்
ஆ எது எத்தனை இருபத்தஞ்சா? ஆ அந்தபடி ராகாப் என்கிற வேசியும் அவ செய்துட்டு இருந்த தொழில் என்னது? தாசி தொழில். தாசி தொழில், மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகிற உலக பிரகாரமான ஒரு தொழில். அவர் ரட்சிக்கப்பட்டாளாம். எப்படின்னு தெரியுமா? கிரியை, கிரியை. நான் உங்களை பாதுகாப்பேன்னா என்ன, இவனை ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நாளைக்கு நான் நோட்டு கொண்டு வருவேன்னா இன்னைக்கு நோட்டை காணல. அங்க என்ன செஞ்சினா உங்களை நான் பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவ அவளுக்கு பாட்டுக்கு ஓடி போகல. அவ கய மேலே கொண்டு வச்சு கயிறை கட்டி எவ்வளவு ஆபத்துன்னு அறிஞ்சும், அது எவ்வளவோ பெரிய ஆபத்துன்னு அறிஞ்சும் கிரியையினால வெளிப்படுத்திச்சான். ஹalleluya, ஹalleluya. இப்போதுதான் இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஆபிரகாமுடைய விசுவாசத்தை எல்லாம் பார்த்த பிறகுதான் ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? உடனே நினைச்சிடக்கூடாது மகனை பலியிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் என்ன நினைச்சிடக்கூடாது. அவனை ஆபிரகாம விசுவாசத்தை கண்டு பலப்பட்ட பிறகுதான் உடன்படிக்கை பண்ணுகிறார். நீ அவனை உன் புத்திரன் என்றும் ஏக சுதன் என்றும் பாராம எனக்கு ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இவ்வளவு நாள் ஆனப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷம் தாண்டி பிள்ளை பிறக்குது, பதினாலு வருஷம் தாண்டி இருபத்தஞ்சும் பத்து முப்பத்தஞ்சு முப்பத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆண்டவர் அழைச்சி கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷம் தாண்டி சொல்கிறாரு, நீ எனக்கு பயப்படுகிறவன்னு அறி. கிரிய இல்லாத ஊழியம், கிரிய இல்லாத தனிப்பட்ட வாழ்க்கை, கிரிய இல்லாத குடும்பம் செத்தது. ஆமென். ஹalleluya, ஹalleluya. உடன்படிக்கை. அவர் என்ன சொல்றாரு? உனக்கு நான் கேடகமும்
பலனுமாயிருப்பேன்.
இப்படி நம்ம ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு இருக்கணுமா வேண்டாமா? ஆண்டவர் இப்படி நமக்கு இருக்கணுமா வேண்டாம்? கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் கேடகமுமா இருப்பார். பாருங்க, உடன்படிக்கை பண்ணி பாருங்க, சூப்பர் உடன்படிக்கை. வாசி, ஒன்னாவது வசனத்தை வாசி.
இதோ இந்த காரியம் காரியங்கள் நடந்த பின்பு
ஆ ஆ பதினஞ்சு ஒன்று.
கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன்
ஆ ஆ ஆ ஆ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
என்றார். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்?
ஆபிரகாம் ஆ ஆ
நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன்.
ஆ அந்த உடன்படிக்கைன்னு வருது பாரு ஒரு வசனம், அதை வாசி பார்ப்போம்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
அழைத்து அண்ணாந்து பார், கூடுமானால் சொல்லி நோக்கி உன் சந்ததி என்று
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ஆ உடன்படிக்கைன்னு வர இல்லையா?
அந்நாளிலே கர்த்தர் பதினெட்டு
எத்தனை வசனம்? பதினெட்டு வாசி. அந்நாளிலே கர்த்தர்
ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணி.
உடன்படிக்கை பண்ணி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவராகிய தேவன் உடன்படிக்கை என்ன பண்ணி, நான் உனக்கு கேடகமும் அடைக்கலமாயிருப்பேன், உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல மணலின் தூணை போல. அப்படியே நம்ம படிச்சுட்டு வரலாம். அவ்வளவு மகிமையான உடன்படிக்கை கொடுத்தான். இப்போ ஆண்டவர் இந்த உடன்படிக்கை குடிக்க காரணம் என்ன? ஒன்னே ஒன்று தான். காரணம் என்ன? கட்டளையை கொடுத்து கட்டளையை கீழ்ப்படிந்தான்.